நமக்கு வெயில் இனி குறைய தான் செய்யும், ரொம்ப பயப்படாதீங்க. ஆனால் தென் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நம்ம வந்து தென்மேற்கு பருவ காற்று வந்துடுச்சு. அந்த காற்றினுடைய போக்குக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து வெயில் குறையும். குளிர்ந்த காற்று அங்கேருந்து வருது இல்லையா, அதனால் வட மாநிலங்களில் அதிகமாக வெயில் இருக்கலாம். அவங்க வந்து ஒரு 11 மணிக்கு மேலே வெளியில் வரக்கூடாது. டெம்பரேச்சர் வந்து எங்கெல்லாமோ போகுதுல்ல. நம்ம 105 110 தாங்க முடியல, அங்கே 117 118 அப்படிலாம் போகுது. அப்படி போகும்போது ஹீட் ஸ்ட்ரோக் பண்ணிட்டு மயக்கம் வந்து ஷாக் வந்துடும். டெம்பரேச்சர் வந்து 105 107 108 அந்த மாதிரிலாம் போயிடும். ஹைப்பர் தெர்மியா. அதில் பிரெயினில் அந்த தெர்மோ ரெகுலேட்டரி ஃபங்க்ஷன் போயிடும். நீங்கள் என்ன தான் மாத்திரை பேராசிட்டமால் அதை எதை போட்டு என்ன பண்ணாலும் குறையாது. உடனே ஷாக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஐவி ஃப்ளூயிட்ஸ் நரம்பில் குளுக்கோஸ் ஏற்றணும், மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி இது போடணும், ஸ்பஞ்ச் பாத்து மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துக்கிட்டு இருந்தால் தான் அந்த கியூட்டேனியஸ் வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், இந்த நரம்புகள்லாம் சுருங்கி போகும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகி வரும். அதெல்லாம் இம்மிடியேட்டாக ட்ரீட் பண்ண வேண்டியது ஷாக்கு வரும்போது. மற்றபடி கொஞ்சம் தாமதித்தா கூட உயிருக்கு ஆபத்தாக வரும். ஏன்னா மூளையில் இரத்த கசிவு ஏற்படலாம், நிறைய உறுப்புகளில் இரத்த உறைவு ஏற்படலாம் அந்த ஷாக் வர்றதுனால. அதாவது இரத்த குழாய்கள்லாம் சுருங்கி போகும். அப்போது அங்கங்கே இரத்த ஓட்டங்கள் தடைப்பட்டு அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துடும். நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட வெயில் அதிகமான நேரங்களில் வெளியில் போகாமல் இருந்தாலே அந்த டைரக்ட் சன்லைட்டில் தான் அந்த அதிகமான தாக்கம் வரும். வெயிலில் வேலை பார்க்குறவங்கள என்ன பண்ணுறது பாவம், 7லேருந்து 11 மணிக்குள்ளே வேலையை பார்த்து முடிச்சிடணும். திரும்ப 4 மணிக்கு வேலையை ஆரம்பிக்கணும். அப்படி எடுத்தோன்னா உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். டீஹைட்ரேஷன், உடம்புல நீர் சத்து வியர்வை அதிகமாக இருக்கும்போது நமக்கு மூச்சு காற்றில் அதிகமாக நீராவி போகும்போது உடலில் நீர் சத்து குறையும். அப்போ தண்ணியோ திரவ உணவுகளோ அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு டம்ளர் 2 டம்ளர் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி ரீப்ளேஸ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வயசானவங்களை வந்து அது இன்னும் கஷ்டம். அவங்க வந்து தண்ணியும் குடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த தாக உணர்வும் இருக்காது. நமக்காவது தாகம் இருக்கும், அவங்களுக்கு தாகமே இருக்காது. தண்ணி குடிச்சாங்கன்னா வேண்டாம்பாங்க. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா நம்ம வந்து பார்த்துக்கலாம், நம்மளை வந்து அந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து பாதுகாத்துக்கலாம். வெயிலில் போகக்கூடாது. போக வேண்டிய சூழல் வந்தாலும் நீங்கள் போகும்போது கொஞ்சம் நல்லா தண்ணி குடிச்சிட்டு போங்க. திரும்ப வந்ததும் நல்லா தண்ணி குடிங்க. நம்மளுக்கு காலையிலே தண்ணி அடிக்கிறான், குடிக்க வழி இல்லை. காலையிலே தண்ணி அடிக்கிறானே தவிர குடிக்கிறதுக்கு எவன் இருக்கான்? அதனால் நல்லா தண்ணி குடித்தா போதும்.
நாட்டு நிலைமை எப்படி இல்லாமல் போயிட்டுருக்கு. அதெல்லாம் அங்கே தான் கூட்டமாக இருக்குது.
ஆமா, அது உண்மை.
அதனால் நம்ம நீர் சத்து குறையாமல் உடலை பாதுகாத்துக்கிட்டோம்னா அந்த பிரச்சனைலாம் அதிகம் வராது. அதுக்கு டைரெக்டாக நீங்கள் சன்னில் எக்ஸ்போஸ் ஆகாமல் அந்த நேரங்களை தவிர்க்கணும். வெளியில் நடமாடுற நேரங்களை தவிர்க்கணும். ஒரு குடை எடுத்துகிட்டு போகலாம். வெளியில் மழைக்கு மட்டும்தான் குடை எடுக்கணுமா என்ன? இல்லை, வெயிலுக்கும் நீங்கள் எடுக்கலாம். அது கொஞ்சம் வெள்ளை குடையாக இருக்கலாம், அது கலர் குடையாக இருக்கலாம். கருப்பு குடை எடுத்தோன்னா அது இன்னும் ஹீட்டை அப்சார்ப் பண்ணும். ரேடியன்ட் ஹீட் இன்னும் வரும். வெள்ளை குடை, கருப்பு வேறு கலர் குடைகள் எடுத்துக்கலாம்.